உனக்கு அந்த வேளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற கொழுப்படுத்து போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்கே போகிற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்க எது கட்டுற இப்போ நீ ஃபிளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் அரசோட தான் முதலாளியோடதா ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில் என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ளே ட்ரெயின் போகுதுல அதில் என்ன பிரச்சனை

இருங்க எஸ்ஐஆர் கொண்டு வரும் போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சி யாரு லெவல் ஆபிசர் போட்டது யாரு அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்களையும்

தேர்தல் ஆணைய அரசு ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா காவிரி பண்ட அலைய அப்புறம் எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறோம் எப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா உனே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க கேள்வி கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அல்ல முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அல்ல கத்துக்கா போடா ஆடே மாறிரி ஒரு பத்தரைக்குள்ள ஏ ஒரு மாய்த்தி தூக்கிட்டு காமராவிட்டு இருந்தோம் போய் வெங்காயம் மாடா நீ ஆடும் மொகரம் இந்த போடா